அசைவம் சாப்பிட்றவெல்லாம் சந்துக்கள் கிடையாது, நாம சீனிவாஸ் அவர் சொல்றாப்புல, அசைவம் சாப்பிட்றான் கறி சாப்பிட்றான் முட்டா பையன்.
இந்துக்களே கிடையாது. இதை நான் பழங்காநத்தத்துல கூட்டம் போட்டு சொன்னீங்கல்ல, பக்கத்துல 10 கிலோமீட்டர்ல பாண்டி கோயில்ல வந்து சொல்லி பாருங்க.
உனக்கு சொல்றா பாப்பா
நம்ம தான் எழுதணும் நமக்கான நீதியை.
நமக்கான.
சமூக நீதிங்கிறது வெறும் கோர்ட்ல வாங்குறது இல்லை.
ஓஹோ,
நமக்கான நீதியை மக்களாகிய நாம் எழுதணும். அதை எழுத வைக்கிற வேலை தான் உங்களது வேலை.
இந்த எதுக்கு எடுத்தாலும் டிஜிட்டல் தான்.
Digital India, cashless India.
ஆமா, ஓஹோ, உடனே
டிங் டிங் பெறப்பட்ட பேடிஎம் ரூபாய் 10. டிங் டிங். இந்த சவுண்டு தான் டிஜிட்டல் சவுண்ட்.
டிங் டிங்
கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போறாரு தாழ்த்தப்பட்ட மக்களை.
ஓ சரி, கூட்டிட்டு போகும்போது
பெரியார் உள்ள கூட்டி போறாரு. கேட்குறாங்க, நீ தான் சாமி இல்லைன்ற, அப்புறம் எதுக்கு கோயிலுக்குள்ள கூட்டி போற?
அதுக்கு ஐயா என்ன சொன்னார்?
ஐயா சொல்றாரு, ஏண்டா ஒருத்தனை ரொம்ப காலமா வெளியிலே நிக்க வச்சுட்டு உள்ள ஒன்றும் இல்லைன்னா நம்புவானா?
என்ன சொன்னார்? அதனால
நான் கூட்டிட்டு போய் ஒன்றும் இல்லைன்றேன். நமக்கு உணவு கொடுத்த சூரியனுக்கு பொங்க வைக்கிறோம்.
ஓஹோ ஆமா, ஆஹா,
அப்படியா? அதிமுக காரன் கூட சூரியனுக்கு தான் பொங்க வைக்கணும்.
வேற வழி இல்லை.
பிஜேபி காரன் பொங்க வச்சாலும் சூரியனுக்கு தான் நன்றி சொல்லி பொங்க வைக்கணும். நான் மட்டும் இல்லை, நான் தாமரைக்கு பொங்க வைக்கிறேன்.
என் உயிரினும் மேலான.
அறிவுக்கு அடிப்படையே அன்பு தான். அன்புக்கு பயன்படாம பிறர் மீது, பிற உயிரினங்கள் மீது அன்பு செலுத்துறதுக்கு பயன்படாம அந்த அறிவு வேஸ்ட்டு.
அந்த ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க?
யாரு?
அறிவும் அன்பும்.
ரெண்டு பேர் இல்லை, இங்கே வந்திருக்கிறவர்கள் அன்பிலிருந்து அறிவுக்கு வந்திருக்கிறார்கள், அன்பகத்திலிருந்து அறிவாலயத்துக்கு வந்திருக்கிறார்கள்.
ம், அடடா. கலந்து உங்கள் அனைவருக்கும் புதுக்கோட்டை பூபாலம் கலைக்குழுவின் சார்பாக
அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம்.
ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம். அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம். ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம். படு வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறமுங்க.
நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க,
வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறமுங்க.
நாங்க இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ, சீக்கியர் எல்லா மதத்தோர்க்கு வணக்கம்.
ஆமா, எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம். இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ சீக்கியர் எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம். ஆமா, எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம்.
தமிழ், மலையாளம், தெலுங்கு, இந்தி இன்னும் எல்லா மொழி பேசுவோர்க்கும் வணக்கம்.
தமிழ் மலையாளம் தெலுங்கு இந்தி என்ன எல்லாம் மொழி பேசுவோர்க்கு வணக்கம். போடு வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வேட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
நாட்டுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா.
ரொம்ப ஆடுறாங்க.
மனிதன் என்னும் போர்வையில் இருக்குது, பார்வையில் நடக்குது, நான் கண்ட மிருகமடா.
ஓஹோ,
அடையாரும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே, அடையாரும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே, நீயும் நானும் ஒண்ணு, இது நெசந்தா மனசுல என்ன, பொய்யையும் புரட்டையும் கொன்னு இந்த பூமிய புதுசா பண்ணு.
இருந்தா எப்படி? ஒண்ணு என்ன கொன்னு.
அட சொன்னதை சொன்னதை சொல்லவா, சொல்லாமல் என் வழி என் வழி செல்லவா, அட உன்னைத்தான் நம்புறேன் நல்லவா, உன்னாலே மாறுதல் வந்திடும் அல்லவா.
ஓஹோ, கைத்தட்டிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்ன சொல்றான்?
என்னடான்னா அவர் பாட்டுக்கு அங்க பாட்டுக்கு அவன் வெட்டி பாய் கூட்டிட்டு போய் கிடாய வெட்டுறாரு.
ஆமா,
திங்கிறவன் யார் பூரா திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலை சுற்றி இருக்கவன் தான் போய் போய் தின்னுக்கிட்டு இருக்கான்.
நம்மால் தான் திங்கிறாங்க ஃபுல்லா. ஆமா,
ஏ பாய் கிடா போகுது, வாடா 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 வாடான்றான்.
திங்கிற சோத்துல மண்ணள்ளி போடுறவங்க இல்லைன்னா அவங்க திங்கிற சோத்துல ஆர்ப்பாட்டம் பண்றவங்க அவங்க.
அவங்களும் கூட்டிட்டு போய் எங்க வச்சு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க?
ஆமா, எங்க பழங்காநத்தத்துல
பழங்கானத்துல வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணி என்ன சொல்றாப்புல?
அவர் சொல்றாப்புல ஒய் ராஜா. அம்மா, ஒய்னா என்னன்னு அர்த்தம்?
பொய்னா என்ன அப்படின்னு அர்த்தம்.
என்னதானே அர்த்தம்?
அதான்.
அதான் என்ன ராஜா. அவர் சொல்றாப்புல அசைவம் சாப்பிட்றவெல்லாம் சந்துக்கள் கிடையாது.
ம் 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 இந்துக்களே கிடையாது.
அதுக்கப்புறம் சொன்னாப்புல அவர் சொல்றாப்புல நாம சீனிவாசன் அவர் சொல்றாப்புல அசைவம் சாப்பிட்றான் கறி சாப்பிட்றான் முட்டா பையன்.
ஆ ம் ஆ ஆ இதை நான் பழங்கானத்துல கூட்டம் போட்டு சொன்னீங்கல்ல, பக்கத்தில் 10 கிலோமீட்டர்ல பாண்டி கோயிலில் வந்து சொல்லி பாரு.
உனக்கு
நீ
சொல்றா பாப்பா, பாண்டி கோயில்ல சொல்லு. இங்கே
அவன்கிட்ட போய் சொல்லு, கிடாய்க்கு பதிலாக ஒன்னே அறுத்துருவான்.
அறுத்து அண்டாவில போட்டு மிளகா பொடி போடாமே சமைச்சு கொடுங்க.
புடலங்க வச்சுட்டு ஏடா.
அவன் நம்மால சாமியை பத்தி ஆடுறான், என்ன பண்றான் வந்து. ஆமா, நம்மால் சாமியை வித்தியாசமா ஆடுவான் பாத்தியா இல்லையா?
ம் இப்போ எங்கள் ஊரில் எங்கள் சித்தப்பா சாமி ஆடுவார்.
ஆமா, உங்க சித்தப்பா தான் நல்லா அவர் சாப்பிடுவீங்களே. ஆமா, எப்படி அறா கொட்டை வாராகரப்பா.
சித்தப்பா சாமி ஆடுவார், பார்த்துருக்கீங்களா? அட்டா
சாமியாடி வரும்போது
ஒரு அம்மா குடத்துல தண்ணி கொண்டாந்து ஊற்ற வருது.
தண்ணி கொண்டாந்து ஊத்த வந்தா, ஏன் சாமி தண்ணி ஊத்த வேண்டாம்?
ஊத்தாத, செல்போன் நனைஞ்சு போவோம், இரு எடுத்து வச்சுக்காரு. சிரிக்காது, இதான் நம்ம சாமி. பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, இதுதான் நம்ம சாமி.
இதுதான். ஆமா,
நம்ம இது இல்லைன்னு எவனும் சொல்ல முடியுமா? இதான் நம்ம சாமி.
சொல்ல முடியுமா ஐயா?
அதுலேயும் ஆம்பளை சாமியார்னா ரோட்டை மறைச்சு இங்கே இங்கே ஆடுவான். ஏன்னா ஆம்பளை உலகம்னு எழுதி விட்டாங்க.
விட்டாங்க.
பெரியார் என்னதான் சொன்னாலும் இன்னும் நம்மளும் பாருங்களேன், ஒரு ஆம்பளைக்குன்னு வேற மாதிரி இருப்பான்.
ஆமா,
இந்த உலகமே ஆம்பளைக்குன்னு படைச்சு விட்டப்பட்டதாக ஆம்பளையெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கான். தெண்டு தடிய மாதிரி தெரியும்.
நம்மளும் சேர்த்தானே சொல்ற.
நம்மளை சேர்த்தான், நம்மளைத்தான் முதல்ல சொல்றேன், நம்மளை தான் முதல்ல
ஆமா ஆமா சொல்றாங்க. இப்ப ஆம்பளை சாமியா இருந்தா இங்கே, ஆனா
ஆம்பளையாலும் மறிச்சு மறிச்சு இங்கே இங்கேயும் ஆடுவான். பொம்பளையாளுக்கு சாமி ஆடும் பாத்துறீங்களா?
எப்படி கிடக்கும்?
தமிழ்நாடு முழுக்க பாருங்க, ஒரே மாதிரி தான் ஆடுது.
அர்ரா கொட்டை என்ன சாமி அங்கனே ரவுண்டு கட்டுது
சாமியே உள்ள போனாலும் பெண்கள் ஒரு வட்டத்தை விட்டு வெளியில வர முடியல.
போயிருக்கிறது சாமி முடியல.
உள்ள போயிருக்கிறது சாமி, ஆனா வட்டத்தை விட்டு வெளியில வர முடியல. நீங்கள் வட்டத்தை விட்டு இந்த பெண்கள் வெளியில வர வேண்டும்ங்கிறதுக்கு தான் யாரையும் நம்பி இருக்காத இலவச பஸ்ல வா அப்படின்னு சொல்றாங்க.
ஓ ஆமா, உரிமை தொகை.
இப்போ
ஓஹோ போ.
உரிமை தொகை கொடுத்து நீ போ பஸ்ல வா சொல்றாங்கல்ல. இன்னொருத்தர் இன்னும் வாயே திறக்கல. முருகன் எங்கன் முப்பாட்டன்.
ஏ
விவேக் ஒரு படத்துல சொல்லுவாரு, விவேக் எனக்கு ஐய தெரியும் அப்படின்னு.
ம் ஐஜி ஆ என்ன சொல்ல?
சார் வணக்கம் சார் பட்டுன்னு அவர் சொல்லுவார். பட் அவருக்கு எனக்கு தெரியாது.
ஏன்னா இவர் சொல்ற
அது மாதிரி தான் அவரு எனக்கு அன்னை பிரபாகரனை தெரியும், சேக்குவாரா என் தம்பி, தம்பி, பட் யாருக்கும் இவரை தெரியாது.
முப்பாட்டன். ஆமா உனக்கு தெரியும். கிராமத்தில் சோறு விட்டு போது
கிராமத்தில் சோறு ஊட்டும் போது இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, சாப்பிடு பூச்சாண்டி வர்றான் புடிச்சு கொடுத்துருவேன் சொல்றாங்களா?
இன்னமும் என்ன சொல்லுவாங்க பிள்ளைகள? இல்லைன்னா சொல்லுவாங்க.
இந்த பூச்சாண்டிங்கிறதுக்கு பேர் என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
இது திராவிட மண், பெரியார் மண்ணா.
ஆமா.
இங்க வந்து பூச்சாண்டிங்கிறத வெறும் பேய் பிசாசுன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க சொல்லலை.
ஓஹோ. அப்புறம் என்ன சொன்னாங்க?
அவங்க இன்னைக்கு சொல்றாங்க அதோட அர்த்தம் தமிழ் மக்கள் அப்படியே எடுத்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க.
ஓஹோ சரி,
அது என்ன அர்த்தம்னா, எண்ணாயிரம் சமணர்களை கழுவிலேத்தி கொன்று சைவத்தை பரப்புவதற்காக சைவக்குறவர்கள் ஒரு நாடு முழுக்க வந்தாங்க.
கொண்டு விட்டு நாடு முழுக்க எப்படி வர்றாங்க சைவ குறவர்கள்?
கோமணம் கட்டிக்கிட்டு திருநீர்லாம் பூசிக்கிட்டு
கோவணத்தை கட்டிக்கிட்டு 3 3 லைன்ஸா? ஆஹா.
உள்ள வராங்க.
ஓஹோ.
உள்ள வரும்போது இந்த வள்ளி திருமண நாடகம் பார்த்துருக்கீங்களா?
உள்ள வரும்போது பார்த்துருப்பீங்க,
அதுல நாரதர் வருவார்.
நாரதர் வருவார் வள்ளியம்மன் நாடகத்தில்.
அவர் மண்டையில கொண்டையெல்லாம் போட்டிருப்பார்ல, எப்போதுமே கோமாளி நம்மால்.
ஆமா
இந்த புராண கேரக்டர்களை பூரா அடிச்சு அடிச்சு தப்பு தப்பி சப்பு சப்புன்னு அரைஞ்சு ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே டிராவல் ஆகிட்டே இருக்கும்.
ஆமா.
அவர் ஒரு நாரதர் வந்தோடனே என்ட்ரன்ஸுக்கு வந்தோடனே நாரதரை பார்த்து கோமாளி பாடுவார்.
ஓஹோ. எப்படி பாடுவார்?
மண்ட மேல கொண்ட போட்ட சாமியார் ஐயா,
மண்ட மேல கொண்ட போட்ட சாமி யாரையா, சாமி யாரையா, சாமி யாரையா, மண்ட மேல
மண்டையில கொண்டைய கிண்டைய போட்டு வந்தா அவன் நம்ம ஆள் இல்லைன்னு நம்ம ஆள் புரிஞ்சு வச்சிருக்கிறான். புரியுதா உங்களுக்கு? கொண்டைய கிண்டைய போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு வந்தாங்கன்னா நம்ம ஆள் இல்லை.
இல்ல.
இப்போ வர்றாங்க சைவக்குறவர்கள். அந்த காலத்துல எண்ணாயிரம் சமணர்களை கழுவிலேத்தி கொன்ற பிறகு சைவத்தை பரப்ப வராங்க.
சைவத்தை பரப்புறதுக்கு கோமணத்தை கட்டிக்கிட்டு, ஆமா, பூசிக்கிட்டு என்ன சொல்றாங்க?
கோமணத்தை கட்டிக்கிட்டு பூசிக்கிட்டு. அப்ப சொன்னாங்க மக்கள், சாப்பிடு, இந்தா வர்றான் பூச்சு ஆண்டி.
சாப்பிடு, இல்லைன்னா புடிச்சு கொடுத்துருங்க.
இது ஆய்வாளர் ஆ சிவசுப்ரமணியம் எழுதியிருக்கிற ஒரு வார்த்தை. அவர் எழுதியிருக்காரு இது ஆராய்ச்சி.
ஆமா, எழுதியிருக்கிறாரு. ஓஹோ,
பூச்சி ஆண்டி வர்றான், பிடிச்சி கொடுத்துருவேன்.
ஆமா, இப்ப வந்துட்டாங்களா சமணர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்களா இங்க திருப்பரங்குன்றதுக்கு?
எங்க? அப்படியா?
எங்க வீட்டு சொல்றது
அதை விடுங்க.
புதுசு புதுசா கிளப்புறாங்க. ஆமா, ஓஹோ, என்ன?
எத்தனையோ இவ்வளவும் இப்ப என்ன அதை புதுசா கிளப்பி எல்லாம் பண்ணணும்னு பாக்குறாங்க. இது கோர்ட்டுக்கு வருது, தீர்ப்பு வருது.
ஆமா, நடக்குது.
இது 1928 இருந்து கேஸு பல தீர்ப்புகள் வாங்கிட்டாங்க.
அது இங்க உன் வேலை நடக்காது. ஆமா, திசை மாறி தானே.
ஆமா, வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆஹா, ஓஹோ,
இப்ப அதுக்கு கோர்ட்டுக்குள்ள போவான், தீர்ப்பு வாங்கலாம்.
கோர்ட்டா? அது எங்க இருக்கு?
என்னடா அப்படி கேட்குற? நம்ம எதை நம்பி இருக்கோம்? நீதிமன்றத்தை நம்பி. இப்ப கூட பாருங்க, நீதிமன்றம் கேட்டிருக்கு ஆளுநரை பார்த்து,
ஆ, கேட்டிருக்கு. என்ன
சும்மா கை வந்துச்சுன்னா கையெழுத்து போட்டு பேசாம போக வேண்டியானே.
அவங்க காசுல தானே திங்கிற, அவங்க காசுல
திங்கிறீல்ல, அவங்க காசுல தானே தின்னுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற.
நல்ல தொகுதா.
கந்தா கையெழுத்து போட்டு என்னன்னு கேளு, புரியலைன்னா உனக்கு தான் புரியாது. புரிஞ்சவனா இருந்தா எதுக்கு ஆளுநரா இருக்க போற?
ஆமா, ஆ, இருக்க போற.
கரெக்டு தானங்க? எதுக்கு ஆளுநரா இருக்க போற? கையெழுத்து போட்டு கொடுத்துட வேண்டியானே அப்படின்னு கோர்ட்டு கேட்கும்.
ஆ,
பல தீர்ப்புகள் நமக்கு நீதிமன்றங்களை நம்பி இருக்கிறோம்.
நம்பி இருக்கிறோம். ஆமா,
இளைய தலைவர் கூட சனாதன வழக்கு போட்டாங்க. சனாதன மாநாட்டில் பேசினதுக்கு வழக்குகளை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போ அந்த வழக்கெல்லாம் தள்ளுபடி, எந்த வழக்கு போட்டாலும் எல்லாம் தள்ளுபடி போ அப்படின்ட்டாங்க.
ம், வந்துருச்சு. ஓஹோ, ஆமா, ம்.
ஆனா எல்லாம் நம்பலாம்.
ஆனா
எல்லா நேரத்திலையும் கோர்ட்டையே நம்ப முடியுமா?
சிற்கல்
ஏன்னா பெரியார் ஒரு தடவை போயிருக்கார் கோர்ட்டுக்கு.
கோர்ட்டுக்கு. ஏன் இவர் ஏன் கோர்ட்டுக்கு போறாரு?
கேஸை போட்டாங்க.
ஆத்தாடி, என்ன சொல்றாரு?
கோர்ட்டுக்கு போய் சொல்லியிருக்காரு, இந்த தீர்ப்பை ஏற்றுக்கிறதுக்காக நான் வரல, வரலன்னா வாரண்டு போட்டுருவேன், என் பிரச்சார வேலை கெட்டு போகும், அதுக்காக வந்தேன்.
அப்புறம் எதுக்கு நீங்க கோர்ட்டுக்கு வந்தீங்க?
நீ என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன்.
ஓ, ஏன்?
ஏன்னா இது உச்ச நீதிமன்றம் இல்லை, உச்சி குடும்ப நீதிமன்றம்னு அவர் அப்பவே சொல்லிட்டார். நீங்கள் இந்த இயக்க வரலாறுகள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பாருங்க, எம்ஜிஆரை சுட்டுப்புட்டு எம்ஆர் ராதா யாராவது கேட்க முடியுமா அப்படி?
ஓஹோ,
எந்த எம்ஆர் ராதா?
எம்ஆர் ராதா. ஆ, ஆஹா, கலைஞர் எழுத்து.
குளித்தலையில் எதிர்த்து நிற்க சொல்றாங்க. எம்ஆர் ராதா கலைஞரை எதிர்த்து.
ஓஹோ,
எனக்கும் கருணாநிதிக்கும் 1000 முரண்பாடு இருக்கலாம், ஆனால் எங்கள் அண்ணன் தம்பிடா, எங்களுக்குள்ள பகை மூட்ட முடியாது, ஓடிப்போ நிற்க முடியாதுன்ட்டார்.
ஓடிப்போ. ஆஹா,
அந்த எம்ஆர் ராதா எம்ஜிஆரை சுட்டுட்டு சொல்றாரு, ஏயா சுட்ட?
ம். அதுக்கு எம்ஆர் ராதா கோர்ட்டில் என்ன சொன்னார்?
ஏன் சுடக்கூடாது,
ஓ, என்ன அப்படி பேசுற?
ஏன் சுடக்கூடாது? கம்பு இருந்தால் கம்பு சண்டை போட்டிருப்போம், கத்தி இருந்தால் கத்தி சண்டை போட்டிருப்போம், இருந்தது துப்பாக்கி 2 குண்டு சுட்டேன், அப்படியே விட்டுட்டு போறியா?
அந்த தைரியம் எங்கேருந்து வந்துச்சு?
இந்த தைரியம்லாம் இந்த இயக்கம் கொடுக்கிற, இது கொள்கை கொடுக்கிற தைரியங்க, கொள்கை கொடுக்கிற தைரியம் அது.
அதுதான் அந்த கொள்கை கொடுக்குற தைரியம். ஆமா ஆமா.
ஓ, என்ன இப்போ என்னப்பா நடந்து போச்சு எப்படின்னா, என்ன கோர்ட்டே எல்லாத்தையும் நம்ப முடியுமா?
ஆஹா, ஏன் சொல்ற?
அதெல்லாம் நம்ப முடியாது.
அது தீர்ப்பு தான் சொல்லும்,
தீர்ப்பு தான் சொல்லும். எவ்வளவு பெரிய கோர்ட்டாக இருந்தாலும் தீர்ப்பு தான் சொல்லும்.
தீர்ப்பு தான் சொல்லும்.
சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கலாம், உச்ச நீதிமன்றமாக இருக்கலாம், எவ்வளவு பெரிய நீதிபதியாக இருக்கலாம், அவங்க சொல்றதுக்கு பேரு தீர்ப்பு தான், நீதி கிடையாது.
எந்த கோட்டா இருக்கலும். ஓஹோ, அப்ப நீதியை யார் வழங்குறது?
நம்ம தான் எழுதணும் நமக்கான நீதியை.
நமக்கான.
சமூக நீதிங்கிறது வெறும் கோர்ட்ல வாங்குறது இல்லை.
ஓஹோ,
நமக்கான நீதியை மக்களாகிய நாம் எழுதணும். அதை எழுத வைக்கிற வேலை தான் உங்களது வேலை.
அதுதான் உங்க வேலை.
அதான் நமக்கு எதுவுமே போராடித்தான் வந்திருக்கோம், போராடித்தான் வாங்கணும். சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையில இருக்க சுவர் ஒரு தடவை விழுந்துருச்சான்.
அந்த ரெண்டு ஊர் எங்க இருக்கு? அதுக்கு யார் பிரசிடண்ட்?
ஏன்னா இன்னும் அதை நம்பித்தானே வண்டியை ஓட்டுறாங்க.
இல்ல பாராளுமன்றத்தில் சொன்னாங்களே என்ன?
நம்மளை பயமுறுத்துறதே என்ன? நரகத்துக்கு போயிருவே, நரகம்தான் அப்படின்ட்டாங்க.
ஆமா, நரகம் தான்.
நரகம்தான்.
ஓ,
என்னடா சொர்க்கத்துக்கு நரகத்துக்கும் ஒரு செவரு இடைவெளி தான் இருக்கான்.
ஒரு செவரு.
அந்த ஒரு செவத்துக்கு இந்த பக்கம் என்னடா பண்றாங்கன்னா, ரம்ப ஊர்வசி மேனகை திலோத்தமை எல்லாம் டான்ஸ் ஆடுவாங்களாம்.
இதைத்தான் வந்து அமித்ஷா சொன்னாரா?
என்னது?
அம்பேத்கருக்கு பதிலாக நீங்க வந்து கடவுள் கடவுள் சொன்னீங்கன்னா சொர்க்கத்துக்கு போலாம்னு. இந்த ஆட்டம் பார்க்கறதா ஐயா ஆடல் பாடல் பார்க்கறது?
ஒரு பதில் தான். அம்பேத்கர் என்று சொல்வதோ அம்பேத்கரை படித்தாலோ இந்த மண்ணை சொர்க்கமாக்கலாம் என்பது நமது, நம்ம வேலை.
ஓஹோ ஓஹா, அதுதான் நம்மளுடைய. ஆமா சரி, இப்போ இந்த பக்கம் வந்து ரம்பே திலத்தும்பே,
ஏப்பா பேர் வராது உனக்கு, விட்டுரு. உனக்கு உன் ஊரில் இருக்க பிள்ளைய பேரே என்ன ஒழுங்கா சொல்ல தெரியாது, நீ விட.
இந்த பக்கத்து சொர்க்கத்தில் ஆடுவாங்க, இந்த பக்கத்து
நரகத்தில் நம்மளையெல்லாம் போட்டு எண்ணெய் சட்டியில் வறுப்பாங்களாம்.
எந்த எண்ணெயில? நல்லெண்ணெயா கடல் எண்ணெயா இல்லை இந்த
ஆமாம், அது வேற இப்போ கிளப்பிக்கிட்டே இருக்காங்க பாருங்க.
புதுசு புதுசாக கிளப்புறாங்க.
இதெல்லாம் ட்ரெண்டில் இருக்கும் சிலது பார்த்துருக்கீங்களா?
என்னது?
நீங்கள் கொலஸ்ட்ரால் வந்து விட்டதா, நல்லெண்ணெய் ஊற்றி சமைங்க.
ஆ,
சரி சமைச்சிருவோம்.
அப்பவும்
அப்போ கொலஸ்ட்ரால் செக்கு நல்லெண்ணெயில் சாப்பிடணும். சரி செக்கு நல்லெண்ணெய்க்கு போயிட்டோம்.
அப்பவும் குறைஞ்சிச்சா?
மனுஷா குறையல. என்ன செக்கு? மரச்செக்கு நல்லெண்ணெய். ஒன்னொன்னா வருவாங்க.
பாய். ஆமா,
இப்போ அப்பவும் வந்துச்சா என்ன மரச்செக்கு?
என்ன மரம்
வாகமர செக்கு. பார்த்தீங்களா?
பாத்தியலா?
இதெல்லாம் ஸ்கிரிப்ட், யோசிக்குங்க. ஒன்னொன்னா இப்படிதான் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? ஒவ்வொரு ஸ்கிரிப்ட் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நாங்கள் கூட எல்லா இடத்துலையும் சொல்றது உண்டு.
என்னது?
Digital India, cashless India, 56 சொல்றாரு.
ஆ, India. என்ன இந்த 56 இஞ்சி 56 இஞ்சி நிக்க வச்சு அளந்தாங்களா படுக்க வச்சு அளந்தாங்களா?
காலங்காலமா அளக்கிறது அவங்க வேலை. எப்படி 2000 வருஷமா அளந்துக்கிட்டு இருக்காங்களோ இப்போ ஒரு அளப்பாங்க.
இப்ப சொல்றாங்க டிஜிட்டல் இந்தியா, எதுக்கு எடுத்தாலும் டிஜிட்டல் தான்.
Digital India, cashless India, டிங் டிங், பெறப்பட்ட பேடிஎம் ரூபாய் 10, டிங் டிங்.
ஆமா, ஓஹோ, ஒரே
இந்த சவுண்டு தானா டிஜிட்டல் சவுண்டு.
டிங் டிங், ஒரே சவுண்டு
டிங், ஒரே சவுண்டில் இணைத்து விட்டார். டிங் டிங். ஒரு ரூபாய்க்கு ஹால்ஸ் வாங்கி டிங் டிங். பார்த்தீர்களா சாதனையை? Digital India, டிங் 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 டிங்.
India, டிங் டிங்.
அன்னைக்கு ஒரு அம்மா இதுல பிச்சை எடுத்துச்சு.
நீ தான் வாரி வழங்கும் வள்ளலாச்சே, அவ்வளோ சொத்து மதிப்பெல்லாம் இருக்கு, போட்டிருப்பிய.
சொத்து குறிப்பு வழக்கு போடுறதுக்கா என் மேல?
இப்போ காசு போட்டியா நீ?
நான் இந்த காசு சில்லறை இல்லைம்மாண்ணே.
அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லுச்சு?
சோழனா பைக்கிலேருந்து ஆப் எடுத்துக்காச்சு, ஜிபே பண்ணலாம், ஃபோன்பே பண்ணலாம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
பிச்சை எடுத்தாலும் டிஜிட்டல் லேடு.
அப்ப என்ன பண்ணிருக்காங்க?
டிஜிட்டல் இந்தியானா நாடு பிச்சை எடுக்குது, ஆனா டிஜிட்டல் லேடு.
ஆமா, இந்தியா டிங் டிங் முடிச்சுட்டாங்க.
டிங் டிங். ஏடிஎம்ல போய் காசு எடுங்க, டிஜிட்டல் இந்தியா சொல்லுது, எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி சொல்லுதா?
ஏடிஎம்ல காசு எடுத்தோம்னா என்ன சொல்லுது? அவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க. ம்,
நீங்க எந்த ஏடிஎம்ல போய் காசு எடுங்க, எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி.
ஆமா, நன்றி.
திருவண்ணாமலையில் 4 ஏடிஎம் கொள்ளையடிச்சாங்கல்ல, அவங்களுக்கு அதான் சொல்லியிருக்கு, எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி.
ஆமா, என்ன சொல்லுச்சு? என்ன திருட்டு பயலுக்கு அதான் சொல்லுது, நமக்கு அதான் சொல்லுது.
அதான் டிஜிட்டல் இந்தியா. ஏன்னா நகைச்சுவைங்கிறது பெரியார் இருக்காருங்க. பெரியார் வந்து கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போறாரு தாழ்த்தப்பட்ட மக்களை.
ஓ சரி, கூட்டிட்டு போகும்போது
பெரியார் உள்ள கூட்டி போறாரு. கேட்குறாங்க, நீ தான் சாமி இல்லைன்ற, அப்புறம் எதுக்கு கோயிலுக்குள்ள கூட்டி போற?
அதுக்கு ஐயா என்ன சொன்னார்?
ஐயா சொல்றாரு, ஏண்டா ஒருத்தனை ரொம்ப காலமாக வெளியிலே நிற்க வச்சுட்டு உள்ள ஒன்றும் இல்லைன்னா நம்புவானா?
என்ன சொன்னார்? அதனால
நான் கூட்டிகிட்டு போய் ஒன்றும் இல்லைன்றேன்.
இப்ப முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சா?
ஆமா
இந்த பதில்களை சொல்றதுக்கு இதுக்கு பெரியார் அளவுக்கு படிக்கணும் அப்படி இல்லை.
ஆமா. ஓஹோ,
கொஞ்சம் கூர்ந்து நோக்கினாலே உங்களுக்கு எல்லாம் அவங்களே கொடுப்பாங்க இங்க கண்டென்ட்டை. ஏன்னா அஸ்திவாரம் அங்க ஒன்றும் இல்லை.
பழசை தான் தூக்கிட்டு வருவாங்க, புராணங்களை தூக்கிட்டு வருவாங்க, இதிகாசம் தூக்கிட்டு வருவான்.
பழசத்தான் தூக்கிட்டு வருவாங்க, புராணங்களை தூக்கிட்டு வருவான். நான் ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன்.
என்னது?
கறி சாப்பிடக்கூடாதுன்றான்ல.
ஆமா
இப்ப நம்ம தமிழர்களோட பண்டிகை எது? நல்லா சத்தமா சொல்லுங்க, பொங்கல் தான்.
ஆமா.
ஏன் பொங்கல்ங்கிறது என்ன நல்லா புரிஞ்சுங்க.
என்ன முக்கியமானது?
நமக்கு உணவு கொடுத்த சூரியனுக்கு பொங்க வைக்கிறோம்.
ஓஹோ, ஆமா.
அப்படியா?
ஆஹா,
அதிமுக காரன் கூட சூரியனுக்கு தான் பொங்க வைக்கணும்.
வேற வழி இல்லை.
பிஜேபி காரன் பொங்க வச்சாலும் சூரியனுக்கு தான் நன்றி சொல்லி பொங்க வைக்கணும். நான் மட்டும் இல்லை, நான் தாமரைக்கு பொங்க வைக்கிறேன், நான் இலைக்கு பொங்க வைக்கிறேன்.
தாமரையில் வச்சேன்னா தாமரை மலைக்கு கருகி தான் போயிடும்.
ஆமா, வைக்க முடியுமா?
ஆமா. ஓஹோ, இது இயற்கை கொடுத்தது.
வைக்க முடியாது. இயற்கை கொடுத்து அதனால பொங்க வைக்கிறோம். ஆட்டு மாட்டை கொண்டாடுறோம், நமக்கு உழைத்து கொடுத்ததுங்கிறத.
ஆமா. ஓஹோ,
உணவுக்கு நன்றி சொல்வது ஒரு நாளில் முடிகிறது. நம்ம பள்ளிக்கூடத்தில் என்ன பண்றோம்?
என்ன சொல்றோம்?
பகுத்துண்டு பள்ளியூர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றில் எல்லாம் தலை.
தலை.
இந்த குறளை நான் இவ்வளவு வேகமா சொல்றேன்.
அம்மா
நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கையில் எனக்கு அந்த குறள் ஒரு மணி நேரம் ஒலிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பசியில் உட்காந்துருப்போம், அந்த குறளை திரும்பி சொல்லணும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்று.
பகுத்துண்டு பள்ளியில் பாம்பல் நூலோர் தோத்தோற்றில்.
பல்லு எழுதியிருக்கான் பாருங்க, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். பல்லுயிர்னா நீங்க நான் இல்ல, எல்லா உயிரினங்களும் சாப்பிடுறதுதாங்கிறான் தமிழனுக்கு கற்றுக் கொடுத்திருக்க அடிப்படை.
அப்புறம் யாரு? அதுதான் வள்ளுவன் நம்ம கொடுத்த பொக்கிஷம்.
ஆனா அந்த வேதங்களும் எதிர்கலாச்சாரம் கொண்டு வரான்ல, அவன் சாப்பாடை வச்சுக்கிட்டு மந்திரம் சொல்றான்.
ஆஹா, அவன் என்ன சொல்றான்? சோத்தை போட்டு வச்சுட்டு
இப்ப கறி சாப்பிட்டா இந்துக்கள் இல்லைன்னு சொல்றான்ல, நான் சொல்றேன் இப்ப அந்த மந்திரத்துல என்ன இருக்குன்னு. சாப்பிடுறதுக்கு முன்னாடி உள்ள மந்திரத்துக்கு போஜன மந்திரம்னு பேரு. இந்த மந்திரத்தை நான் இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுங்க.
என்ன இருக்கான்?
கறி திங்கிறவன் இந்துக்கள் இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அவன் போஜன மந்திரத்துல இருக்கு.
சோத்தெல்லாம் போட்டு வச்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு
சோத்தெல்லாம் போட்டு வச்சுட்டு என்ன பண்ணிட்டு, எந்து நதையோ வருஷந்து பர்ஜன்யாஹ சுபித்பலா ஓஷதயோ பவந்து அன்னவதாம்.
ஓஹோ நுஞ்சு
அன்னவதாம்னா என்னன்னு தெரியுதா?
சோறு.
அன்னம்னா சோர்.
ஆமா, சோறு.
அன்னவதாம் மோதனவதாம் மாமிக்ஷவதாம்.
ம் ம். அப்படின்னா என்ன அர்த்தம்?
வகை வகையா கறியை தின்றுருக்காங்க, என்ன அர்த்தம்?
வகை வகையா வெட்டி தின்றுருக்கான்.
வேதத்தில் இருக்குது, இல்லைன்னு சொல்லட்டும்.
ஆமா ஆமா.
மாமிக்ஷவதாம் ஏஷாம் ராஜா பூயாசம் மோதனமுத்புர்வதே பரமேசிவா பரமாமே வைனம் ஸ்ரீயம் கமயதி மா ஸ்வதாத முதச்வசாஜம் யஞ்ச விரதா பூத்வா வாஜம் வததபத்ரயா பிரம்மார்ப்பணம் பிரம்மகவி பிரம்மாக்னௌ பிரம்மநாகுதம் பிரம்மைவ தேனகந்தைவம் பிரம்ம கர்ம சமாதினா.
ஓஹோ. ம். அப்புறம் ஓஹோ. ம்.
ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சகவீரியம் கரவாகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி. அப்படின்னா என்னன்னா,
அந்த சாந்தி யாருன்னு?
நீ அமைதியா இரு.
ஆமா.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
நம்மெல்லாம் நன்றி சொல்றது எதுக்கு சொல்றோம்? உணவு கொடுத்த சூரியனுக்கும் ஆடு மாட்டுக்கும் நன்றி சொல்றோம்.
உணவு கொடுக்க ஆமாம். அவன் என்ன சொல்றான்?
அவன் என்ன சொல்றான்? இந்த சாப்பாடை கொடுத்த பிரம்மார்ப்பணம் பிரம்மகவீர்.
அப்போ
அப்படின்னா பிரம்ம எனக்கு இப்படி உட்கார்ந்து சாப்பிட ஏற்பாடு பண்ணி கொடுத்தான்.
ஆஹா.
அது என்ன ஏற்பாடு?
ஏற்பாடு ஆம்.
உழுறதுக்கு ஒரு சாதி, விதைக்கிறதுக்கு ஒரு சாதி, அறுக்கிறதுக்கு ஒரு சாதி, எல்லாத்துக்கும் வேற வேற சாதியை செட்டப் பண்ணி வச்சு உட்கார்ந்து திங்கிறதுக்கு மட்டும் எனக்கு ஒரு ஏற்பாடை பண்ணி கொடுத்த அந்த பிரம்மனுக்கு நான் நன்றி சொல்றேன்னு அவன் திங்கிறான்.
இப்போ உங்களுக்கு என்ன
அதை இவங்க சொல்றாங்க, வர்றாங்க.
சொல்லிக்கிட்டு வர்றாங்க. ஓஹோ.
என் உயிரினும் மேலான.